ஆடிப்பெருக்கை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. பக்தர்கள் சுமார் 5 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். ஆடி மாதம் 18ஆம் தேதி ஆடிப்பெருக்காகும். நம் முன்னோர்கள் இந்த நாளை புனித நாளாக கருதி விவசாய பணிகள் தொடங்குவது, வீடுகள் கட்டுமான பணிக்கு நாள் செய்வது, புதிய தொழில் தொடங்குவது என செய்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் ஆண்டு முழுவதும் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். அந்த வகையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நேற்று மாலையிலிருந்தே ஏராளமான பக்தர்கள் கடல் மற்றும் நாழிக்கிணறு புனித தீர்த்தத்தில் நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். 100 ரூபாய் கட்டண தரிசன வரிசையில் சுமார் 4 மணி நேரமும், பொது தரிசன வரிசையில் சுமார் 5 மணி நேரத்திற்கும் மேலாகவும் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்செந்தூரிலிருந்து செய்தியாளர் கணேஷ்குமார்.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சிற்பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீரவமரம் புரியாத குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. மைய நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலாலனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக.